ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் 2ஆம் பத்து 5ஆம் திருமொழி 9ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை இப்போது காகம் அப்படியே அழகு காட்டி விளையாடி கொண்டிருக்க அதை கிருஷ்ணனுக்கு காட்டி காட்டி கண்ணனுடைய தலையை நன்னா வாரி விட்டுட்டா. இப்போ அப்படியே மனக்கண்ணுல கற்பனை பண்ணி பாருங்கோ, கிருஷ்ணன் அப்படியே சயனிக்க வச்சாலாம். ஒரு அழகான பஞ்சனை, ஒரு தலையணை, அதிலே கண்ணனுடைய தலை கிடக்கும்படியாக கிடத்தினாள். கிடத்தி அப்படியே கிருஷ்ணனுக்கு தலையெல்லாம் நன்னா வாரிட்டா. இப்போ ஒரே ஒரு காரியம் பண்ணணும், கிருஷ்ணனை அப்படியே புரண்டு படுக்க வச்சு அப்படியே தலைக்கு மேல ஒரு முடிச்சு, தலையில ஒரு கொண்டை மட்டும் போட்டு விடணும். இப்ப கிருஷ்ணன் மல்லாந்து சயனித்திருக்கிறார். மல்லாக்க குழந்தை படுத்துன்னு இருக்கும்போது செடுக்கெடுத்து தலை வாரிடலாம். ஆனா அதுக்கு ஒரு அப்படி அழகான கொண்டை போடணும்னா குழந்தை ஒரு பக்கம் இப்படி திரும்பி கவுந்து குப்புறப்படுத்துன்றதுன்னா இப்ப தலை மேல் பக்கம் வந்துரும், அழகா கொண்டை போட்டுடலாம். ஆனா இப்ப கிருஷ்ணனை திரும்புன்னா இவன் அவ்வளவு எளிதில் திரும்ப மாட்டான். அதனால பெரியாழ்வார் யசோதை என்ன பண்றா, அந்த காகத்தை கூப்பிட்டு, காகமே நீ முன்பக்கம் அழகு காமிக்கிறதுனால கிருஷ்ணன் இப்படி மல்லாக்கப்படுத்துன்னு உன்னை ரசிச்சுன்னு இருக்கான். நீ அப்படியே பின்பக்கம் வந்தேன்னா உன்னை பாக்குறதுக்காக கிருஷ்ணன் அப்படியே திரும்பி குப்புறப்படுத்து உன்னை வேடிக்கை பார்ப்பான். அவன் அப்படி குப்புறப்படுக்கிற நேரம் பார்த்து நான் அவனுக்கு தலையில ஒரு கொண்டை போட்டு விட்டுடுவேன். அதனால இவனை தானா திரும்புன்னா திரும்ப மாட்டான். முன்பக்கம் இருக்கிற காகம் அப்படியே பின்பக்கம் வந்தா, இதெல்லாம் அப்படியே நீங்க மனக்கண்ணுல கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்படியே பார்த்துட்டு இருக்கான் கிருஷ்ணன். முன்பக்கம் இருக்கிற காகம் பின்பக்கம் போச்சுன்னா அப்படியே குப்புற திரும்பி பின்னாடி இருக்கிற காகத்தை எட்டி பார்ப்பான். அந்த நேரம் பார்த்து தலையில கொண்ட போட்டு விடலாம் இல்லையா? காகமே கொஞ்சம் பின்னே வா என்று அழைக்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. அதுதான் இந்த 9வது பாசுரம். இப்போ கிருஷ்ணன் மல்லாந்து படுத்திருக்கிறான், தலை வாரியாச்சு. இப்ப காகம் பின்னாடி வரணும், கிருஷ்ணன் குப்புற படுக்கணும், தலையில கொண்ட போடணும். தயாராயிட்டேளா? 9ஆம் பாசுரம். மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த முன் இவ் உலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூவனை மேல் வைத்து பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய் பேராயிரத்தான் குழல்வாராய் அக்காக்காய். மன்னவன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த முன்னிவ் உலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூவனை மேல் வைத்து பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய் பேராயிரத்தான் குழல்வாராய் அக்காக்காய். இவன் தான் முன்பு குள்ள வாமனனா மகாபலியினுடைய யாகசாலைக்கு போனான். அந்த வாமனமூர்த்தியை பார்த்து மகாபலியின் மனைவியரெல்லாம் வியந்து சந்தோஷப்பட்டாளாம். ஆஹா, எவ்வளவு தேஜஸோடு ஒரு சின்ன பிரம்மச்சாரி நம்முடைய கணவர் மகாபலி யாகம் செய்யும் போது அந்த யாகசாலைக்கு வந்திருக்காரே அப்படின்னு சொல்லி இவரை பார்த்து எல்லாரும் மகிழ்ந்தா. போக போகத்தான் அவன் யாருன்னு தெரிஞ்சுது. அப்பேற்பட்டவன் தெரியுமா இவன்? பெரியாழ்வார் யசோதை காகத்துக்கு சொல்கிறாள், காகமே, இவன் நினைச்சா உலகத்தையே தாவி அளப்பான். ஆனா என்ன ஒண்ணு, இவனை குப்புறப்படுக்க வைக்கிறது தான் கஷ்டம். மல்லாக்க படுக்கிறதுல இருந்து குப்புறப்படுக்கணும்னா அதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பான். ஆனா உலகத்தை தாவணும்னு சொன்னா இவன் என்ன பண்ணான்? மன்னன் தன், இந்த இடத்துல மன்னன்னா மகாபலின்னு அர்த்தம். இந்த உலகத்துக்கே நான் தான் மன்னன். இந்த பூலோகம் மட்டும் இல்ல, புவர்லோகம் சுவர்லோகம் எல்லாவற்றையும் கையகப்படுத்தி மூ உலகங்களுக்கும் நான் தான் மன்னன்னு சொல்லி கொண்டிருந்த மன்னன் தன் மகாபலியினுடைய தேவிமார், தேவினா மனைவின்னு அர்த்தம். தேவிமார் அந்த மகாபலியினுடைய மனைவியர் எல்லாம், முக்கிய மனைவிக்கு விந்தியாவளின்னு பேரு, அத்தோடு இன்னும் சில மனைவியரும் இருந்திருக்கிறார்கள் என்று வியாக்கியானத்தில் மணவாள மாமுனிகள் காட்டுகிறார். மன்னன் தன் தேவிமார், அந்த மகாபலியினுடைய மனைவியர் எல்லாம், விந்தியாவளி தொடக்கமான மனைவியர் எல்லாம் கண்டு இந்த வாமனமூர்த்தியை கண்டார்கள், பார்த்தார்கள். இவர் எப்படி வராராம்? மணவாள மாமுனிகள் அழகா விளக்குகிறார். சர்வேந்திரிய அபகார க்ஷமமான வாமன ரூபமும், ஒரு சின்ன வடிவம் பார்த்தாலே அந்த குழந்தைய அள்ளி தூக்கி வச்சுன்னு கொஞ்சணும் போல இருக்கு. அவ்வளவு அழகான ஒரு குழந்தை வடிவம். அந்த குழந்தையினுடைய தேஜஸ் ஒரு மடங்குன்னா அவர் ஒரு பூணல் அணிஞ்சுட்டு இருந்தாராம். அந்த பூணல் பார்த்தா இன்னும் 2 மடங்கு பளபளன்னு ஒளி வீசுறது. அந்த பிரம்ம தேஜஸுக்கு அடையாளமாக பொங்கிலங்கு புரிநூலும் இத்தியாதிப்படியே அவ்வழகுக்கு மேலே கிளர்ந்து விளங்கா நின்றுள்ள யக்ஞோபவீதமும் மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். யக்ஞோபவீதம் பூணல் பார்த்தா இன்னும் பிரகாசிக்கிறது. குழந்தைக்கோ ஒரு பிரம்ம தேஜஸ். கிருஷ்ணாஜினமும் அதற்கும் மேலே பார்த்தால் ஒரு மான் தோல், கருப்பு மானினுடைய அந்த தோல், மாந்தோலை மேலாடையாக அணிந்திருக்கிறார். மான் கொண்ட தோல் மார்பின் மாணியாயின்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். அத்தோடு முஞ்சியுமான இடுப்புல பார்த்தா முஞ்சை புல்லாலே அரை கச்சை, வெயிஸ்ட் கேர்டில், அதை முஞ்சை புல்லாலே அணிந்து கொண்டிருக்கிறார். வினீத வேஷமுமாய் கொண்டு ரொம்ப பணிவோடு அந்த கொடையையும் கமண்டலத்தையும் இப்படி கையில பிடிச்சிட்டு யாச்சகம் கேட்டு வந்திருக்கேன்னு பணிவோடு நடந்து வந்து, அப்படி வரும்போதும் எப்படின்னா மகாபலி யஜ்ஞவாட்டத்திலே வல்லாராடினார் போலே பதறி நடந்து சென்று நின்ற நிலைமையும். அவர் நடக்கும்போது கை கால்லாம் அப்படியே நடுங்கிறதாம், பதறிண்டே வந்தாராம். ஏன் வாமனமூர்த்தி பதறிண்டே வந்தார்னா, இதற்கு பராசர பட்டருங்கிற மகான் விளக்கம் கொடுத்தார். பெருமாளுக்கு எப்போதுமே கொடுத்து தான் பழக்கம், அவருக்கு இது வரைக்கும் வாங்கி பழக்கம் இல்லை. முதல் முறையா மகாபலிட்ட யாச்சகம் கேட்டு ஒரு பொருளை வாங்கணும்னு போறார். ஃபர்ஸ்ட் டைம் இப்படி வாங்கணும்னு போறோமே, சரியா பண்ணுவோமோ மாட்டோமோ, எங்கேயாவது சொதப்பிடுமோ அப்படின்னு பெருமாளே டென்ஷன் ஆயிட்டாராம். அதனால சொதப்பக்கூடாதே, சரியா வாங்கணுமே, நமக்கு கேட்டு பழக்கம் இல்லையே அப்படிங்கிற டென்ஷன்ல பதறி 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 உள்ளே செல்கிறாராம் வாமனமூர்த்தி. கண்டு இதை பார்த்து பார்த்து மகிழ்வெய்த, மகிழ்ச்சி எய்தினார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். யாரு? மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த. மகாபலியின் மனைவிகள் எல்லாம் ஆஹா எவ்வளவு சின்ன குழந்தை, எவ்வளவு தேஜஸோடு நம்ம யாகசாலைக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்து சந்தோஷப்பட்டா. அதெல்லாம் கொஞ்ச காலம்தான். மகாபலி கிட்ட வந்தார். மகாபலி வாமனமூர்த்தியை பூஜித்தான். பூஜித்து என்ன வேணும்னு கேட்டான். என் காலால் 3 அடி நிலம்னார். அவனும் தாரவாத்து கொடுத்தான். தாரவாத்து கொடுத்ததும் என்னாச்சுன்னா, அந்த தீர்த்தம், அந்த காலத்துல ஒரு பொருளை தானம் கொடுப்பது என்றால் தண்ணீரை அவர் கையில் சேர்த்து தாரை வார்த்து கொடுப்பார்கள். அப்படி மகாபலி தாரவாத்து கொடுத்தான். அதுவரை சின்ன வாமனனாக இருந்தவர் திரிவிக்ரமன் என்று ஒரு பெரிய வடிவம் விஸ்வரூபம் எடுத்துட்டாராம். விஸ்வரூபம் எடுத்து உலகத்தை அளந்தாராம். அதான் பாட்டின் ரெண்டாவது அடி. மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த, மகாபலியின் மனைவியரெல்லாம் மகிழ்ந்து பிரீத்தி அடையும்படி வந்தவர் முன் உலகினை முற்றும் அளந்தவன். இந்த உலகத்துல ஒரு சின்ன இடம், காற்று புகும் இடத்தை கூட மிச்சம் விடாமல் அத்தனை இடங்களையும் தாவி அளந்தான். முன் இவ்வுலகினைனர். இங்க முன்னுன்னு ஒண்ணு இருக்கே, இந்த பாட்டை நல்லா கவனிங்க. இவ்வுலகினை முற்றும் அளந்தவன்னு சொன்னா போறோம். இவ்வுலகினை, இந்த உலகத்தை எல்லாம் முற்றும் மிச்சமில்லாமல் மொத்தமாக அளந்தவன். திருவடியால் ஓரடியால் மண்ணுலகம், மற்றொருடியால் விண்ணுலகம்னு சொல்லி அளந்துட்டார். இவ்வுலகினை முற்றும் அளந்தவன், இந்த உலகத்தை எல்லாம் மொத்தமாக அளந்தவன். அது சரி, அது என்ன முன்னுன்னு ஒண்ணு இருக்கே, முன்னாடி இந்த உலகை முற்றும் அளந்தவன், அது எதுக்கு முன்னாடின்னு ஒண்ணு இந்த இடத்துல வரணும் அப்படின்னா மாமுனிகள் இதுக்கு வியாக்கியானம் பண்றார். இங்க முன் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கணும்னா, முன்பே தன் சொத்தாக இருக்கும் உலகத்தை முற்றும் அளந்தவன். முன் இவ்வுலகத்தைனா பெருமாள் இப்ப உலகத்தெல்லாம் அளந்து மகாபலிட்டேந்து வாங்கினார்னா, வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் சொத்தாச்சு. அது வரைக்கும் மகாபலி சொத்துன்னு அர்த்தம் இல்ல. உலகம் எப்போதுமே பெருமாளுடைய சொத்து தான். மகாபலி தான் அதை புரிஞ்சுக்காம தன் சொத்து தன் சொத்து தன் சொத்துன்னு மாறுதட்டின்னு இருந்தான். எப்போதுமே என் சொத்து தாங்கிறத, முன்பே இதெல்லாம் என் சொத்து தான், உனக்கு புரிய வைக்கிறதுக்காக அளக்கிறேன் என்று முன் இவ்வுலகினைனா முன்பே தன் சொத்தாக இருக்கக்கூடிய உலகத்தை முற்றும் அளந்தவன். இப்ப அளந்துதான் காட்டினார். புரியறதுக்காக ஒரு உதாரணம் சொல்றேன். நமக்கு சொந்தமாக ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு நிலம் இருக்கு. யாரோ ஒருத்தர் அங்க வந்து குடிசை போட்டு விடுறார். நாம அப்புறம் என்ன பண்றோம், அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து அதை அளப்பதற்காக நிர்வாக அதிகாரி எல்லாம் அழிச்சுன்னு வந்து அதுக்கப்புறம் அளந்து காட்டி இதெல்லாம் என்னுடைய இடம், டாக்குமெண்ட்டும் இருக்கு, அளந்தும் காமிச்சுட்டேன்னு சொல்லி குடிசை போட்டவரை வெளியேத்துறோம். அப்படின்னா அளந்து காட்டி வெளியேத்துனதுக்கு அப்புறம் தான் அது நம்ம இடமாச்சுன்னு அர்த்தம் இல்லை. அது என்றென்றைக்குமே நம்ம நிலமா தான் இருந்தது, முன்பே நம்ம நிலமா தான் இருந்தது. நடுவுல யாரோ ஒருத்தர் குடிசை போட்டு என்னோடதுன்னு கிளைம் பண்ணிட்டார். நாம அளந்து காட்டி நிரூபிச்சு ஒண்ணுது இல்லைன்னு அவரை அனுப்பிட்டு நம்மளுதுன்னு ஏற்றுக்கொண்டோம் அல்லவா? அது போலதான் முன் இவ்வுலகினை முற்றும் அளந்தவன். முன்பே பெருமாளுடைய சொத்து தான் உலகம். மகாபலி ஏதோ குறுக்க வந்து கர்வத்தோடு நான் தான் எல்லாம், நான் தான் சக்கரவர்த்தி, உலகமெல்லாம் எனக்குன்னா முன்பே தன் உலகமாக இருப்பதை, அதான் முன் இவ்வுலகினை முற்றும் அளந்தவன், மிச்சமில்லாம மொத்தமா அளந்து காட்டி. இதுல ஒரு வேடிக்கை பாருங்க. மகாபலி என்பவன் பூஹு புவஹா சுவஹா, பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம்னு 3 உலகங்களை தான் கைகப்படுத்தினான். ஆனா பெருமாள் பார்த்தாராம், இப்ப நாம 3 மட்டும் அளந்தா வேற யாராவது வந்து மிச்ச 11 உலகம் எனக்குன்னு சொல்லி ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பெருமாள் அளக்கும் போதே என்ன பண்ணிட்டாராம், 3ஓட விடல, கீழே உள்ள அதல விதல சுதல தலாதல மகாதல ரசாதல பாத்தால கீழேழு உலகங்கள், மேல பூஹு புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம் 14 உலகத்தையும் முற்றும் அளந்தவன் மொத்தமா அளந்து காமிச்சான். இப்ப இதெல்லாம் எதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொல்றான்னா, காகத்திட்ட சொல்றா, அவன் மனசு வச்சான்னு வச்சுக்கோயேன் 14 உலகத்தையும் தாவி அளக்கிறேன்னு அளப்பான். ஆனா அதே எம்பெருமான் அவன் மனசு வைக்கலைன்னா குப்புற பிறண்டு படுன்னு சொன்னா கூட படுக்க மாட்டான். இப்ப என்ன பிரச்சனைன்னா, மல்லாக்கப்படுத்துன்னு இருக்கான், செடுக்கெடுத்து தலையெல்லாம் அழகா வாரியாச்சு. இப்ப என்ன பண்ணணும்னா, அவன் அப்படியே திரும்பி குப்புற படுக்க வச்சோம்னா அவன் தலைக்கு மேல ஒரு அழகா கொண்ட போட்டுடலாம். ஆனா இப்ப குப்புறப்படுன்னா இவ்வளவு தாவி உலகத்தை அளந்தவன் குப்புற படுக்க மாட்டேன்னு அடம்பிடிப்பான். காகமே, நீ இப்ப முன்னாடி இருக்கிறதுனால மல்லாக்கப்படுத்து உன்னை பார்த்துட்டு இருக்கான். நீ பின்னாடி வந்தா என்ன பண்ணுவான், உன்னை பாக்குறதுக்காக திரும்புவான் இல்லையா? எப்படி திரும்புவான், அப்படியே குப்புறப்படுத்துருவான். நானும் தலைக்கு மேல கொண்ட போட்டுடுவேன். அதனால பொன்னின் முடியை பூவனை மேல் வைத்து, அந்த எம்பெருமானுடைய அழகான கேசம் இருக்கே, மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த முன் இவ்வுலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை. இந்த இடத்துல முடி என்றால் அவனுடைய கேசபாசம். பொன்னின் முடின்னு இருக்கேன்னா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இந்த இடத்துல பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம் இல்ல, அழகுன்னு அர்த்தம். ஏன்னா கிருஷ்ணனுடைய கேசம் தங்க நிறத்தில் இருக்கிறதுன்னு சொல்வதுல சுவாரஸ்யம் இல்லையே. அப்போ பொன்னின் முடி என்றால், பொன் என்றால் அழகுன்னு தமிழ்ல அர்த்தம் உண்டு. பொன்னின் முடி என்றால் அழகாக இருக்கக்கூடிய அந்த கேசம். அந்த பொன்னின் முடியினை பூவனை மேல் வைத்து, பூ போல் மென்மையாக இருக்கக்கூடிய அணைனா தலையணை, பொன்னின் முடியினை அழகான கேசத்தை பூவனை மேல் வைத்து, பூ போல் மெல்லிய அந்த தலையணை மீது வைத்து, பின்னே இருந்து குழல்வாராய் அக்கா காய். காகமே இப்ப என்ன பண்ணணும்னா, பொன்னின் முடி பூவனை மேல இருக்கு, இப்படி மல்லாக்க சாஞ்சின்னு இருக்கான். நீ அப்படியே பின்பக்கம் வந்தா கிருஷ்ணன் எட்டி எட்டி பார்ப்பான், பார்க்க முடியாது. அதனால குப்புறப்படுத்து, ஆ காகம் இந்த பக்கம் வந்துட்டியா அப்படின்னு திரும்புவான். நான் அந்த நேரம் பார்த்து கொண்ட போட்டுடலாம் இல்லையா? அதனால முன்னே இருக்கக்கூடிய காகமே பின்னே இருந்து குழல்வாராய் அக்கா காய். பின்னே இருந்து அப்படின்னா பின்புறத்தில் வந்து நின்று, இதுவரை முன்னாடியிலேருந்து என்னென்னலாம் அழகு காமிச்சியோ அதை அப்படியே கொஞ்சம் பின்னாடியிலேருந்து வந்து பறந்து விளையாடி செய்கை காட்டி அழகு காட்டி எல்லாம் பண்ணு. பின்னே இருந்து குழல்வாராய் அக்கா அக்காய். இந்த குழல் வாருவதற்கு காகமே நீதான் உதவி செய்ய வேண்டும், இதை மட்டும் பண்ணிடு. பேராயிரத்தான் குழல்வாராய் அக்கா காய். அவன் எப்படிப்பட்டவன்னா, மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், தன் வைலட்சண்யத்தை கண்டு துதிக்கும் அவர்களுக்கு இழிந்த இடமெல்லாம் துறையாம்படி அநேகம் திருநாமங்களை உடையவனுடைய குழல்வாராய் அக்கா காய்.
அதாவது 1000 திருநாமங்கள் எந்த எம்பெருமானுக்கு இருக்கோ, பேராயிரத்தான், பேர் என்றால் திருநாமங்கள், பேர் ஆயிரத்தான், 1000 திருநாமங்கள் கொண்டவன், அவனுடைய குழல் வாருவதற்காக வாங்குறாளாம். எதுக்கு அந்த 1000 திருநாமங்கள்னு குறிப்பிடுகிறாள் என்றால், பெருமாளுடைய குணத்தை அனுபவிக்கணும், அவரை துதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்துட்டா அவர்களுக்காக 1000 திருநாமங்களை எடுத்து வச்சிருக்கானா பகவான். இந்த வச்சுக்கோ, இதுல எந்த திருநாமம் பிடிக்குமோ அதை சொல்லி என்ன துதிங்கிறானா. அதுக்கு கொடுக்கும் உதாரணம் பாருங்க. ஒருத்தர் ஒரு ஆற்றில் இறங்கி நீராடணும்னு நினைச்சாராம். அப்படின்னா எல்லா இடத்துலயும் இறங்கக்கூடாது. படித்துறை எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து அந்த படித்துறை வாயிலாகத்தான் ஆற்றிலே இறங்க வேண்டும். ஆனா பெருமாள் இப்படின்னா அமுத ஆறாக இருக்கிறார். கண்ட இடமெல்லாம் படித்துறையாம். நீ எந்த படித்துறையில வேணாலும் இறங்கு, நீராடிக்கோ. பெருமாள்ங்கிற நதி, அதுல படித்துறை எதுனா அவருடைய 1000 திருநாமங்கள். 1000 திருநாமம் ஒன்னொன்னும் ஒரு ஒரு படித்துறையாம். உனக்கு எந்த படித்துறை பிடிச்சிருக்கோ அதன் மூலமாக வந்து இறங்கி இந்த அமுத ஆற்றில் நீராடிக்கொள், என் குணங்களிலே மூழ்கிக் கொள்கிறாராம். அப்ப தன்னை அனுபவிக்க வரவாளுக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்கக்கூடாது. இப்படியா அப்படியாங்கிற அந்த டயலமா இருக்கக்கூடாது. நீ எப்படி வேணாலும் வா, இந்த ஆற்றுல நீ காணும் இடமெல்லாம் படித்துறை, எம்பெருமானுக்கோ நீ காணும் இடமெல்லாம் அவனுடைய திருநாமங்கள். அதுக்காகத்தான் 1000 திருநாமங்கள் சகசிரநாமம்னு வச்சுட்டு இருக்கான். விருப்பப்படி அனுபவிக்க சொல்றான். அவனை நாமும் விருப்பப்படி தலைவாரி கொண்ட போட வேண்டாமா? காகமே பின்னாடி வான்னா காகமும் பின்னாடி வந்தது. 1000 நாமங்கள் கொண்ட அந்த எம்பெருமானுக்கு யசோதையானவள் தலைவாரி கொண்ட போட்டு தலவாறுதலை இந்த 9ஆம் பாசுரத்தோடு பூர்த்தி செய்கிறாள். மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த முன் இவ் உலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூவனை மேல் வைத்து பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய் பேராயிரத்தான் குழல்வாராய் அக்காக்காய். மன்னவன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வெய்த முன்னிவ் உலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூவனை மேல் வைத்து பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய் பேராயிரத்தான் குழல்வாராய் அக்காக்காய். மகாபலியின் மனைவிகளெல்லாம் கண்டு ஆரம்பத்துல சந்தோஷப்படும்படியாக வந்து முன்பே தன் சொத்தாக இருக்கக்கூடிய மொத்த உலகங்களையும் தாவி அளந்த எம்பெருமான் அவனுடைய அழகான கேசத்தை இப்போது பூவனை மீது வைத்து, காகமே கொஞ்சம் பின்னே வா, வந்தால் அவனுடைய குழலை வாரி விடுவேன். 1000 திருநாமங்கள் கொண்ட கண்ணனுடைய குழல் வார காகமே கொஞ்சம் பின்னாடி வான்னா காகமும் பின்னாடி வந்தது. நாமும் அப்படியே மானசீகமா கையில உள்ள யானை தந்த சீப்பாலே நம்ம குட்டி கண்ணனுக்கு தலையை வாரி விட்டுட்டோம், கொண்ட போட்டுட்டோம். தலைவாறுதல் அக்கா காய் இத்தோடு பூர்த்தியாகிவிட்டது. இனி அடுத்த பாசுரம் பலஸ்ருதி. இதை கேட்டு அனுபவிச்ச நமக்கெல்லாம் ஒரு பெரிய பலன். அத்தோடு திருவாய்மொழி பிள்ளை மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன் அவருடைய விளக்க உரையில இதுக்கு ஒரு உட்பொருளும் காட்டியிருக்கார். என்னன்னு அடுத்த பகுதியில பார்ப்போம். இப்ப இந்த பாசுரத்துக்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்.
O crow, this Lord went as a dwarf to the Yagashala of Mahabali, where Mahabali's wives were pleased to see the appearance of this dwarf. The same Lord measured the entire universe with just 2 footsteps. I have placed his beautiful hair on the pillow and now I am combing his hair. O crow, please come behind him so that I can comb his hair. O crow, let us comb the hair of the Lord with 1000 names என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆச்சா, இனி இப்போ இந்த 10 பாசுரங்களை அனுபவிச்ச நமக்கு ஒரு பெரிய பலன், அத்தோடு ஒரு உட்பொருளும் இருக்கு. என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.